வ.உ. சிதம்பரனாரின் 153வது பிறந்த நாளையொட்டி அதிமுக பொதுச் செயலாளர் edappadi k palanisamy வாழ்த்து தெரிவித்திருக்கிறார். இது தொடர்பாக அவர் வெளியிட்ட செய்தியில், ஆங்கிலேயருக்கு எதிராக சுதேசி என்ற கப்பலை இந்திய பெருங்கடலில் இயக்கியவர் என்றும், விடுதலை போராட்டத்தில் தன்னிகரில்லா போராளியாக விளங்கியவர் கப்பலோட்டிய தமிழன் வ.உ. சிதம்பரனார் என்றும் பெருமிதம் தெரிவித்துள்ளார். அவரது 153வது பிறந்த நாளில் அவர்தம் பெரும் புகழை போற்றி வணங்குவதோடு அவரின் திருவுருவப்படத்தை சட்டப்பேரவையில் நிறுவியதை பெருமையுடன் நினைவு கூறுகிறேன் என்றும் அதிமுக பொதுச் செயலாளர் edappadi k palanisamy குறிப்பிட்டுள்ளார்.
சென்னையில் கர்ப்பிணி பெண் காவலர் உயிரிழந்த விவகாரத்தில் அவருக்கு மருத்துவமனை நிர்வாகம் முறையான சிகிச்சை அளிக்கவில்லை என குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. சென்னை எழும்பூர் காவல் ஆணையர் அலுவலகத்தில் பணியாற்றிய மேனகாவிற்கு காய்ச்சல் பாதிப்பு ஏற்பட்டதை அடுத்து மேல் சிகிச்சைக்காக கடந்த மாதம் 31ஆம் தேதி கீழ்ப்பாக்கம் அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். இந்நிலையில் புதன்கிழமை இரவு சிகிச்சை பலனின்றி மேனகா உயிரிழந்ததாக மருத்துவமனை நிர்வாகம் தெரிவித்துள்ளது. இதையடுத்து மேனகாவிற்கு முறையான சிகிச்சை வழங்கப்படவில்லை என குற்றம் சாட்டி அவரின் உறவினர்களும் உடன் பணியாற்றிய காவலர்களும் மருத்துவமனை ஊழியர்களிடம் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். திறனற்ற திமுக ஆட்சியில் சில மருத்துவர்களுக்கு காவலர்களை பார்த்தாலே பிடிப்பதில்லை எனவும் அதனால் முறையான சிகிச்சை அளிப்பதில்லை எனவும் மேனகாவின் தோழி குற்றம் சாட்டியுள்ளார்.
மாசமா இருக்கா சார், மாசமா இருக்க பிள்ளையோட சேர்த்து அழைச்சிட்டாங்க சார் அவளை. போலீஸ்னால இலக்காரமா போச்சு சார் எல்லாருக்கும். போலீஸ் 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 கேட்டா அந்த பொண்ணு எதுக்கு சூசைட் பண்ணுச்சுன்னா ஏதோ ஒரு கடன் பிரச்சனை சொல்லிடுறாங்க. ஏதோ ஒரு ஆம்பளை போலீஸ் இறந்தாங்க அப்படின்னா அவங்க ஏதோ லவ் அஃபேர் இறந்துட்டாங்கன்னு சொல்லிடுறாங்க. இது மாதிரி டாக்டருக்கு பண்ற தப்புல போலீஸ்ன்ற பேருமே கெட்டு போகுது சார். ஒரு சில டாக்டருக்குமே போலீஸ் கண்டாலே பிடிக்கிறது இல்லை சார். போலீஸ்ன்னு சொன்னாலே ஏதோ ஒன்று பண்ணிடுறாங்க சார்.
ஆசிரியர் தினத்தையொட்டி ஆசிரியர் பெருமக்கள் அனைவருக்கும் அதிமுக பொதுச் செயலாளர் edappadi k palanisamy வாழ்த்து தெரிவித்திருக்கிறார். இது தொடர்பாக அவர் வெளியிட்ட செய்தியில், முன்னாள் குடியரசுத் தலைவர் பாரத ரத்னா சர்வப்பள்ளி ராதாகிருஷ்ணனின் பிறந்த நாளும் ஆசிரியர் தினமுமான இன்று ஆகச்சிறந்த கல்வி எனும் சொத்தை அளித்து மகத்தான மாணவர்களை உருவாக்கி நாளைய உலகம் மடமைகளை தகர்த்தெறிந்து அறிவுசார் வளர்ச்சியின் அடிப்படையில் இயங்குவதற்கான அடித்தளமிடும் அனைத்து ஆசிரிய பெருமக்களுக்கும் தனது ஆசிரியர் தின நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வதாக குறிப்பிட்டுள்ளார்.